பிரியமானவர்களே, இந்த ஏழாவது மாதத்தில் எவ்வளவோ நெருக்கடிக்கு ஊடாக கடந்து சென்று கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்கிறது. ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், முட்செடிகளுக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும், காஞ்சோரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும். அது கர்த்தருக்கு கீர்த்தியாகவும் நிர்மூலமாகாத நித்திய அடையாளமாகவும் இருக்கும். ஆம் பிரியமானவர்களே, முட்செடிக்கு பதிலாக தேவதாரு விருட்சம் முளைக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நெருக்கப்படுகிற முட்செடியை போல இந்த மாதத்திலே அநேக நெருக்கத்துக்கூடாக நாம் கடந்து சென்றிருக்கலாம். ஆனாலும் தேவதாரு விருட்சம் என்பது தேவர்கள் தவம் புரிகிற இடம் என்று கருதப்படுகிறது. அதே போல அந்த தேவதாரு விருட்சத்தில் அநேக இசைக்கருவிகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. எப்படி அவர் தேவர்கள் தவம் புரிகிற அந்த விருட்சமாய் அது இருந்ததோ, அதே போல நாம் கர்த்தருக்குள்ளான ஒரு விருட்சமாய் நாம் அநேக அந்த இசைக்கருவிகளைப் போல நம்முடைய இசைகளை மீட்டும் போது நம்முடைய வாழ்க்கை ஒரு அமைதியான சூழ்நிலைகளை கடந்து செல்வது போல நம்முடைய வாழ்க்கை ஒரு தேவதாரு விருட்சத்தை போல அவர் நடத்துவார் என்பது அவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதே போல காஞ்சோரிக்கு பதிலாக மிருது செடி எழும்பும் என்று சொல்கிறார். காய்ந்து போன அந்த வாழ்க்கையை போல எப்படி எங்களுடைய வாழ்க்கை இந்த மாதத்திலே இருந்ததோ, மிருது செடி ஆனது ஒரு மென்மையானதாகவும் பசுமையானதாகவும் வாசனை வீசக்கூடியதாகவும் உள்ளது. இந்த காய்ந்து போன வாழ்க்கையிலும் நம்முடைய வாழ்க்கையை வருகிற புதிய மாதத்துக்குள்ளாக அவர் வாசனை வீசக்கூடிய ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு தர அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். ஆகையால் நாம் கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருந்து நம்முடைய இருதயத்தின் வேண்டுதலை நாம் அவரிடத்திலே கேட்கும் போது நம்முடைய வாழ்க்கை தேவதாரு விருட்சத்தை போலவும் மிருது செடியைப் போலவும் செழிக்க பண்ணுவார். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.